விவசாயிகள் பாதிக்கிறாங்க நேரடியாக நீங்க எல்லாம் வந்தீங்க பத்திரிக்காய் உடன்பாடு அத்தனையும் வந்தீங்க பாத்தீங்கல்ல இதை கொள்முதல் செய்ய சொல்றேன் இதை கொள்முதல் செய்ய முடியலனா இந்த அரசாங்கம் எதுக்கு இருக்குது ஒரு திறமையற்ற அரசாங்கம் என்பதை ஐயா யார் பாதிக்கிறாங்க விவசாயி தான் பாதிக்கிறாங்க இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த அரசாங்கம் விழிப்பு வர்றது செயல்படும் சொன்னா அதுக்கு ஏதாவது காரணம் சொல்லிட்டு இருந்தால் என்ன செய்யறது இவர்கள் ஒட்டுமொத்தமாக இந்த அரசாங்கம் தோல்வி அடைஞ்சு எல் கொள்முதல் தோல்வி தோல்வியடைஞ்சுட்டு இந்த விவசாயிகள் நடவு செய்த பயிரையும் காப்பாற்றுவதற்கு எவ்வித முயற்சி எடுக்குது சொல்கிறாரு என்ன சொல்கிறாருன்னா தொடர்ந்து அமைச்சர்களும் அதிகாரிகளும் தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டு வந்துட்டுருக்காங்க இது மானிட்டரிங் அமைச்சர் அந்த மாவட்டத்துக்கு அளித்திருக்கோம் விவசாயிகளோட பிரச்சனை மட்டும் இல்லாமல் அனைவரோட பிரச்சனையும் உடனே தீர்த்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க நீங்கள் வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கிறதுனால அந்த இந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காரு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இப்போ நான் சொல்கிறது வேண்டாம் அவர் சொல்கிறது வேண்டாம் நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கல்ல இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க சொல்லுங்கள் இப்போ நீங்கள் ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் நேரடியாக என்னோட வந்தீங்க வந்தீங்களா இல்லையா பார்த்தீங்கல்ல

அந்த மலையில் முளைச்சிருக்குது எல்லாமே பார்த்திங்க அதே போல் திறந்த வெளி ஒரு பகுதியில் தான் பார்த்துருக்குறோம் இந்த மூணு மாவட்டத்துலையும் பாருங்க எவ்வளோ திருக்குன்னு உற்பத்தி செய்யப்பட்டது இது வரைக்கும் ஒரு ஐம்பத்தஞ்சு தான் இவர்கள் வந்து கொள்முதல் செஞ்சுருக்காங்கன்னா நாற்பத்தஞ்சு சதவீதம் கொள்முதல் செய்யலைங்க அங்கங்கே கிடக்குது இப்போ நம்ம ஒரு சில இடத்துல தான் பார்த்துட்டு வந்திருக்குறோம் இந்த ஒரு சில இடத்துலையே எவ்வளோ எண்ணிக்கையுடைய மூட்டைகள்லாம் இருக்குதுன்னா இன்னும் முழுவதாக கணக்கிட்டால் எவ்வளோ இருக்கும் வெளிமாங்களா நீங்கள் தான் பத்திரிக்கை தான் கண்டுபிடிக்கணும் பத்திரிகையால் தான் கண்டுபிடிக்கிற எனக்கு இவ்வளோ கிராஸ் பண்ணுறீங்களா அவையில் கிராஸ் பண்ணுங்க ஏக இவ்வளோ மூட்டை அடிக்க வச்சிருக்கீங்களா இங்கே வந்தார் உணவுத்துறை மந்திரி நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டீங்களா இவ்வளோ மூட்டை டிபிசியில் அடிக்க வச்சிருக்கிறீங்க ஏன் அந்த மூட்டை எடுத்துகிட்டு போகல இன்னும் வெளியில் திறந்த வெளியில் இவ்வளோ மூட்டை இருக்குது இதை ஏன் கொள்முதல் செய்ய மாட்டேங்கிறீங்க ரெண்டுக்கும் பதில் சொல்லுங்கள் இப்போ நாங்கள் அவை சொல்ல இந்த சைடு அந்த சைடு இல்லை விவசாயிகள் பாதிக்கிறாங்க நேரடியாக நீங்கள் எல்லாம் வந்தீங்க பத்திரிக்கா உடம்பு அத்தனையும் வந்தீங்க பார்த்தீங்கல்ல இதை கொள்முதல் செய்யணுன்னு தான் நான் சொல்கிறேன் இதை கொள்முதல் செய்ய முடியலன்னா இந்த அரசாங்கம் எதுக்கு இருக்குது ஒரு திறமையற்ற அரசாங்கம் என்பதை ஐயா இது யார் பாதிக்கிறா தானே பாதிக்கிறாங்க இன்னைக்கு விவசாயுடைய வாழ்வாதாரமே அந்த நெல்லை நம்பி தான் இருக்குது வேறு எந்த சோர்ஸும் இது கிடையாது

அனைத்து வகையிலும் இந்த அரசு அடைந்தது தான் பார்க்கப்படுகிறது இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளுக்கு எந்த நன்மை கிடைக்கப்படவில்லை என்பதுதான் நிலைமை உண்மை கிடைக்கலாம் பரவாயில்ல அவர் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை கூட முறையாக விற்க முடியாத ஒரு அவல நிலை இந்த ஆட்சியில் இருப்பது தான் பார்க்க முடியுது இனியாவது இந்த அரசாங்கம் வேகமாக துரிதமாக செயல்பட்டு இந்த நேரடி நெல் கொள்முலையத்தில் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று கேட்டு பாதிக்கப்பட்ட விவசாயிகளை கேட்டிருந்து அவர்களுக்கு தக்க நிவாரணம் அளிக்க வேண்டும் என்று அன்போட கேட்டுக்கிறேன் நான் மத்தியம் நெல்லு ஹீரபேகத்திற்கு நீங்க கெடுதல் வைக்கிறதா என்னுடைய ஆட்சியில் கரெக்டாக செஞ்ச முல்ல ஆட்சி யாருக்கு எதுக்கு ஆட்சிக்கு வரும் பெருசாக சொல்றீங்க அண்ணா திமுகவோட திறமையான ஆட்சி என திறமையான ஆட்சி செய்து காட்டுது